கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். பெரியவர், அவர் பெரிய காரியங்களை நமக்காக செய்வார். இந்த நாளிலே இந்த அருமையான இரட்சணிய சத்தம் என்கின்ற நிகழ்ச்சியின் மூலமாய் நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து ஆண்டவரிடத்தில் நம்மை அர்ப்பணித்து ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் தம்மை நமக்காக வெளிப்படுத்துவார். இந்த நாளிலே நாம் தியானிப்பதற்காக 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 39வது வசனம். ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சில நேரங்களில் ஆண்டவரை முழு இருதயத்தோடு தேடுவார்கள், அவரை முழு இருதயத்தோடு மகிமைப்படுத்துவார்கள். சில நேரங்களில் கர்த்தரை விட்டு விலகி போவார்கள். எப்பெல்லாம் அவர்கள் கர்த்தரை விட்டு விலகி போகிறார்களோ அப்பெல்லாம் அவர்களுக்கு பாடுகள், பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள், பல மற்ற ராஜாக்கள் மூலமான யுத்தங்கள், இந்த மாதிரி நிறைய காரியங்கள் அவர்களை சேதப்படுத்தும்படி எழும்பி வருகிறதை வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். இப்போ குறிப்பாய் இந்த எலியா தீர்க்கதரிசி வாழ்ந்த அந்த நாட்களிலே இந்த ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகி பாகால் தங்களுக்கு நல்ல செழிப்பை தருகிறது என்று பாகால் என்கிற ஒரு நாமத்தை தெய்வம் என்று தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். அதனால் அங்கே பல ரூபங்களில் அவங்களுக்கு பிரச்சனைகள். எலியா தேவனுடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணி வானத்தை அடைத்து போட்டார். காரணம், ஜனங்கள் எல்லாரும் தேவன் பக்கமாக கர்த்தரிடமாக திருப்பப்பட வேண்டும் என்பதற்காகவே எலியா அந்த காரியத்தை செய்கிறார். அப்போ வானம் அடைப்பட்டது. 3.5 ஆண்டுகள் தேசத்தில் மழை இல்லை, செழிப்பு இல்லை, ஜனங்கள் மிகவும் நெருக்கப்பட்டார்கள். மறுபடியும் ஆண்டவர் எலியாவினிடத்தில் பேசி திரும்ப இஸ்ரவேல் தேசத்தின் மேல் மழையை பொழிய பண்ணுகிற காரியத்தை அவர் பேசுகிறார். அந்த நாட்களிலே இந்த எலியா போய் கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டி, அதாவது தகர்ந்து போன பலிபீடத்தை மறுபடியும் செப்பனிட்டு கட்டி கர்த்தருக்கு பலி செலுத்தி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறார். பாகால் தீர்க்கதரிசிகளும் அங்கே அவர்கள் பாகாலுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அவர்கள் பாகாலுக்கு பலி செலுத்தி பாகாலை நோக்கி கூப்பிட்டார்கள். எப்போ? அந்தி பலி செலுத்துகிற நேரம் வரை. ஆனால் அந்தி பலி செலுத்துகிற நேரம் வரைக்கும் பாகாலிடத்திலிருந்து எந்த பிரதித்தரமும் வரலை. இப்போ எலியா அந்த பலிபீடத்திலே பலி செலுத்தி அந்தி பலி செலுத்துகிற நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் அக்னியினால் அங்கே மறு உத்தரவு அருளி செய்தார். இதை கண்ட ஜனங்கள் தேவனிடத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து அந்த பலிபீடத்தின் மேலிருந்த பலி மிருகத்தை பட்சித்து அந்த கற்கள், விறகுகள், வாய்க்காலில் இருந்த தண்ணீர்கள் எல்லாவற்றையும் நக்கி போட்டது. இப்போ தேவனுடைய அக்கினி இறங்கி வந்ததை இந்த ஜனங்கள் எல்லாரும் கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் என்று கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு திரும்புதல் உண்டாகுகிறதற்காகவே எலியா தேவனுடைய சமூகத்தில் வைராக்கியம் காண்பித்து ஜனங்களை திருப்புகிறதற்கு ஏதுவாய் ஆண்டவரிடத்தில் ஜெபித்ததை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்போது தேவன் கர்த்தர் அவர்தான் மெய்யான தேவன். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் கூட பல நாமங்களை தெய்வம் என்று சொல்லி தொழுது கொண்டிருக்கிறதான ஜனங்களை பற்றி நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் அது அவரவருடைய மனதின் விருப்பம், அவரவர் அவரவருடைய மன விருப்பத்தின்படி எதை எதையோ தொழுது கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கலாம். இப்போ இன்றைக்கு கூட ஒரு போன் கால் எனக்கு வந்தது. அப்போ அந்த போனை அட்டன் பண்ணதும் ஒரு மனிதன் வட மாநிலத்தில் உள்ள மொழியை கொண்டு என்னோடு பேசுகிறான். என்ன பேசினான்னு எனக்கு தெரியல. இப்போ ஏன் எதற்காய் போன் பண்ணீங்க என்று நான் தமிழில் பேசுகிறேன். பேசின பொழுது அவர் சொல்கிறாரு, ராங் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால் கட்டாகிறதுக்குள்ளே அவர் வந்து ஒரு வார்த்தையை சொல்கிறார், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட் பண்ணுறார். இப்போ நான் அந்த மனுஷன் அந்த வார்த்தையை சொன்னதும் அப்போ இவர் விஷமத்திற்காக இந்த கால் பண்ணார் அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டு நான் அவருக்கு ஜீசஸ் லவ்ஸ் you அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையை நான் சொல்லணும் அப்படின்ட்டு சொல்கிறதுக்குள்ளே கட் பண்ணுறார். அப்போ அந்த ஃபோன் கால் வந்து அவர் எதற்காக பண்ணினார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் திரும்ப அதே நம்பருக்கு கால் பண்ணி, நான் தமிழில் தான் பேசுகிறேன், நீங்கள் எதற்காக ஃபோன் பண்ணீங்க? அப்போ அவர் சொல்கிறாரு, சாரி ராங் நம்பர் அப்படின்றார். நான் உடனே ஜீசஸ் லவ்ஸ் you, இயேசு கிறிஸ்துவனை நேசிக்கிறார் அப்படி சொல்லிட்டு கட் பண்ணேன். அப்போ இன்றைக்கு பாருங்கள், இந்த உலகம் வந்து ஜனங்களை வேட்டையாடுகிறதற்கு தெரிந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் உண்டென்று அறிந்து எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்போ நம்ம தான் இந்த நாட்களில் தேவனை அறிந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் நம்ம வந்து கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் மீது அலாதி பிரியம் வைத்து அவருடைய நாமத்திற்காக எவ்வளவு வைராக்கியம் பாராட்ட முடியுமோ அவ்வளவாய் இந்த உலக வாழ்க்கையில் வைராக்கியம் பாராட்டணும் கர்த்தருக்காக.
மனுஷனுக்காக அல்ல, ஒரு சபை அமைப்புக்காக அல்ல, ஒரு சபை நிர்வாகத்திற்காக அல்ல, ஒரு ஊழியக்காரருக்காக அல்ல, ஆண்டவருடைய நாமத்திற்காக நம்ம வைராக்கியம் பாராட்ட வேண்டும். யோசுவா மோசைக்காக வைராக்கியம் பாராட்டினார். அப்போ மோசே சொன்னார், நீ எனக்காக வைராக்கியம் பாராட்டாதே, கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்க கர்த்தர் தம்முடைய ஆவியை தம்முடைய ஜனங்கள் எல்லார் மேலும் வைத்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆகவே இந்த நாட்களில் தேவனை அறிந்திருக்கிற, ஒரே மெய்யான தேவனை அறிந்திருக்கிற தெய்வ பிள்ளைகள் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்ட வேண்டும். மற்ற எல்லா வைராக்கியத்தையும் கொண்டு போய் குப்பைத்தொட்டியில் போட்டுடணும். நம்ம எதை எதன் மேலேயோ வைராக்கியம் வைத்து கொண்டிருப்போம். நம்முடைய சபை, நம்முடைய நிர்வாகம், நம்முடைய திருச்சபை, இந்த மாதிரி நம்முடைய ஊழியக்காரர்கள் மேலே பிரியம் வைக்கிறது சரியானது. ஆனால் ஊழியக்காரருக்காக நம்ம வைராக்கியம் பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் தேவையில்லாதது. கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிற அந்த ஒரு தன்மை நமக்குள் இருக்குன்னா நம்ம தேவன் நம்மை கண்டு பிரியப்படுவார், மகிமையானவைகளை செய்வார். ஆகவே கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்தின் மேல் வைராக்கியம் காண்பீங்க. கர்த்தர் உங்கள் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, மகிமை நிறைந்த தேவாதி தேவனே, உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளி நீர் அவர்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். வைராக்கியம் பாராட்டி உமக்கென்று எழுந்து பிரகாசிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.